இனிய மாலை வணக்கம். இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தின் ஆறாவது புத்தக திருவிழா, அதன் ஒரு அங்கமாக இன்று நாவல் அரங்கம் இதை தலைமையேற்று நடத்துவதில் மிக்க பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். இன்று இந்த தலைமை உரையாற்றும் போது நம்முடைய மேடையில் வீற்றிருக்கும் சான்றோர்கள், தமிழ் தமிழ் காவலர்கள் என்றே கூறலாம், அவர்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தமிழகத்தில் இருக்கும் அனைத்து தமிழ் சார்ந்த மேடை பேச்சுக்களிலும் மிகுந்த மிகுந்த அடையாளம் பெற்றவர் நமது நாஞ்சில் சம்பத் ஐயா அவர்கள். அவருக்கு முதல் வணக்கம் மற்றும் வரவேற்பை கூறிக்கொண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற திரு பொன்னீலன் அவர்களையும் இங்கு உரையாற்றுபவர்களான ஆண்டனி அரசு, புலவர் திரு கு ரவீந்திரன், திரு சிவனி சதீஷ் ஆவல ஆகியோரையும் வரவேற்று இன்று இந்த நாவலரங்கத்தை தலைமையேற்பதில் ஒரு பெரிய மன நிம்மதியும் அடைகிறேன். முக்கியமா இப்போ இந்த இந்த தலைமையேற்றும் போது ஒரு சில விஷயம் பேசணும். ஆனா ஸோ எதை பத்தி பேசுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ நான் சமீபமா ஒரு புத்தகம் படித்தேன். அந்த புத்தகத்தை பத்தி ஒரு சில விஷயத்த சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ரெஸ்ட் அப்படின்ற ஒரு புத்தகம். நம்ம வழக்கமா எல்லாரும் பேசுறது அதிகமா வேலை பார்க்கணும், அதிகமா ஓடணும். நம்ம வழக்கமா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுடைய மோட்டிவேஷன் ஸ்பீச் எல்லாமே இன்னும் அதிகமா செய்யுங்க அதிகமா செய்யுங்கன்னு இருக்கும். பட் அந்த புக் வந்து அந்த புத்தகம் வந்து என்னை மிகவும் ஈர்த்தது. ஏன்னா அது மற்ற புத்தகத்தை விட இது தலைகீழ ரெஸ்ட் எடுங்க, ஏன் ஓய்வு தேவை, ஓய்வுனா என்ன, எந்த மாதிரி ஓய்வு அப்படின்ற மாதிரி ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல ஒரு ரொம்ப விசித்திரமான ஒரு விஷயம் இருந்தது. என்னன்னா, ஒரு மனிதன் எவ்வளவு நேரம் ஓடுறான்றதை விட அவன் ஓடும்போது என்னென்ன செய்யறான் அதை அளவிடும் போது மிகுந்த ஆச்சரியமான ரிசல்ட் வர மாதிரி அந்த புத்தகத்துல சொல்லியிருந்தாங்க. ஒருத்தர் வந்து நம்ம காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் மிகுந்த அலுவல் சுமை, பணி சுமை, இல்ல படிப்பை புக்கோ இல்ல ஸ்கூல் படிக்கிறது எல்லாமே நீங்க ஃபுல் டே முழு நாளுமே உங்களுடைய எனர்ஜி அதுல போட்டு பண்றதை விட ஒரு கொஞ்ச நேரம் ரொம்ப கான்சென்ட்ரேட்டடா பண்ணீங்கன்னா அதோட அவுட்புட் அதிகமா இருக்கும் அப்படின்ற மாதிரி இது. பட் ஆனா நம்மளுடைய அந்த குறுகிய நேரத்துல நமக்கு அந்த கான்சென்ட்ரேஷன் வருமா அப்படின்றது பயங்கர கேள்வியான ஒரு விஷயம். ஏன்னா ரொம்ப நேரம் ஒரு மனிதனுடைய கான்சென்ட்ரேஷன் பவர்ன்றது இப்போ சராசரியா இருபது நிமிஷம் தான். ஒருத்தரை ஒரு பர்டிகுலர் ஒரு குறிப்பிட்ட டாபிக்ல பேசணுமோ இல்ல கவனிக்கணுமோ அப்படின்னு சொன்னா இருபது நிமிஷத்துல அவருடைய மைண்ட் வந்து சராசரியான மனித மூளை வந்து இருபது நிமிஷத்துல டக்குன்னு டைவர்ட் ஆயிரும். இருபது நிமிஷத்துக்கு மேல எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் உங்களை கட்டி பிடிச்சி ஒரு டாபிக்ல அவரை உட்கார வைக்கவே முடியாது. இது வந்து மனிதனுடைய சராசரி. ஆனா இந்த சமீப காலமாக நம்ம பார்க்கக்கூடிய இன்டர்நெட் அப்படின்ற ஃபாஸ்ட் ஃபார்வர்டான உலகம். ஃபாஸ்ட் ஃபார்வர்ட்னா இப்போ எல்லாருமே எல்லார் கையிலயும் மொபைல் இருக்கு. ஒரு பத்து வருஷத்துக்குள்ள மொபைல்லையே பயங்கர மாற்றங்கள் வந்துருச்சு. நம்ம தொலைபேசி எடுத்தோம்னா நண்பர்கள்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்த காலம்லாம் இருக்கு. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நம்ம நெருங்கிய நண்பர்கள் கிட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பேசிட்டு இருந்திருப்போம். ஆனா இப்ப அதுவே வருஷம் வருஷம் குறைய குறைய அந்த பேசக்கூடிய நேரம் கூட குறைய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ சராசரியா மனிதர்கள் வந்து பேசுறதே ஒரு நிமிஷம் அரை நிமிஷம். நம்மளே எப்பயுமே பிஸியா இருக்க மாதிரியே நம்மளை இந்த சோசியல் மீடியா வந்து நம்மளை மாத்திருச்சு. பிஸியா இல்லைனாலுமே ஃபோமோ அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட். அது ரொம்ப ஒரு முக்கியமான வியாதின்னு கூட சொல்லலாம். நான் எதை மிஸ் பண்ணிடுறேனோ அப்படின்ற ஒரு பயம் எல்லாத்துக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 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 ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்குன்னா அந்த ஃபங்க்ஷன் நமக்கு இம்பார்ட்டண்டா இருந்தா போயிட்டு இருந்தோம், முக்கியமா இருந்ததுன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு முதல்ல போயிட்டு இருந்தோம். இப்ப அப்படி இல்லாம நம்ம இல்லாட்டி நம்மளை தப்பா நினைச்சுப்பாங்களோ அப்படின்ற காரணத்துக்காக பல இடத்துல நம்ம போறோம். பிசிக்கலா நம்ம உருவம் மட்டும்தான் அங்க இருக்கே தவிர நம்ம மனசு அந்த இடத்துல இல்ல. அங்க போனதுக்கு அப்புறம் ஒன்னு மொபைல் எடுத்து நோட் பண்ண ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த நேரத்துல நம்மளுடைய கவனங்கள் அந்த இடத்துல இல்ல. ஸோ இப்போ இந்த ஒரே நேரத்துல பல இடத்த நம்ம கான்சென்ட்ரேட் பண்றோம். இப்போ ஒரு மனிதன் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள நீ எங்கெங்கெல்லாம் யோசிச்சோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு விஷயம் தான் அந்த பத்து நிமிஷத்துல மைண்ட்ல ஓடி இருக்கும். இப்போ அப்படி இல்லை, அந்த பத்து நிமிஷத்துக்குள்ள ஒரு ஃபோன் வந்திருக்கும், ஒரு மெசேஜ் வந்திருக்கும். சம்மந்தமே இல்லாம நம்மளுடைய இன்ஸ்டாகிராம்லயோ ட்விட்டர்லயோ நம்ம போட்ட பதிவை யாரோ ஒருத்தர் லைக் பண்ணியிருப்பாங்க, அதை போய் பார்த்துருப்போம். சம்மந்தமே இல்லாம வாட்ஸ்அப்ல யாரோ ஒருத்தர் ஒரு பக்கத்து வீட்டு அங்கிளோ ஒரு கூட வேலை செய்யறவரோ குட் மார்னிங்கோ குட் ஈவினிங்கோ அனுப்பியிருப்பாரு, அதை எடுத்து பார்த்துட்டு இருப்போம். இந்த மாதிரி சம் ஒரு முக்கியம் இல்லாத ஐட்டம் விஷயங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில இப்ப ரொம்ப அதிகமா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இந்த மாதிரி காலகட்டத்துல மனுஷனுக்கு ரெஸ்ட் அப்படின்றது உண்மையாலே இருக்கா, அந்த ஓய்வு ஓய்வு இருக்கான்றதே பெரிய கேள்விக்குறியாக ஆரம்பிச்சிருச்சு. ஓய்வு இல்லாத மனது என்ன ஆகும்னா ஒரு குப்பை தொட்டி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நிறைய நிறைய அதை கிளீன் பண்ணாட்டி பக்கத்துல அது சிந்த ஆரம்பிச்சிரும். நம்ம மனித மூளை ஒரு வித்தியாசமான ஒரு உறுப்பு. உடம்புல இருக்கிற அத்தனை உறுப்புலையும் ஒரு வித்தியாசமான உறுப்பு வந்து நம்ம மனித மூளை. இப்போ ஆர்ட்ரி வெயின் அப்படின்னு நம்ம நரம்புகள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பக்கம் நல்ல ரத்தம் போகும், இன்னொரு பக்கம் கெட்ட ரத்தத்தை வெளியே எடுத்துரும். ஸோ இதான் நம்ம உடம்புல இருக்கிற அத்தனை சிஸ்டமும் உருவாக்கப்பட்டது. ஆனா நம்ம மூளை அதை கிளீன் பண்ணக்கூடிய மெக்கானிசம் வந்து இந்த மாதிரி நல்ல ரத்தம் போறதுக்கு ஒரு ரூட்டும் கெட்ட இது வெளியே வர்றதுக்கு ஒரு ரூட்டும் இல்லை. நம்ம மூளையை எப்படி டிசைன் பண்ணியிருக்குன்னா, அந்த மூளையோட கழிவுகள் இருக்கு பாருங்க, மூளையில இருக்கிற அணுக்கள், அந்த செல்லோட கழிவுகள் வந்து இப்படி டூ வே பைப் சிஸ்டம் இல்லை, ஒரே பைப்பு தான் இருக்கு. அந்த ஒரு பைப் என்ன பண்ணும்னா, பகல் நேரத்துல நீங்க முழிச்சிட்டு இருக்கிற நேரத்துல பிளட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ மூளையில இருக்கிற ஒரு ஒரு அணுக்களும் டயர்ட் ஆயிட்டு அதோட கழிவுகள்லாம் ஏற்படுத்தும். நீங்க தூங்கும் போது அந்த ரெஸ்ட், ஓய்வு அப்படின்றது எடுக்கும் போதுதான் இந்த இன்னொரு பக்கம் பைப் ஓப்பன் ஆகும். ஒரே சேனல் ரிவர்ஸ் போயிட்டு அதே பைப் வழியா தான் அதோட கழிவுகளும் வெளியே வந்தாகணும் நம்ம மூளையை பொறுத்த வரைக்கும். இப்ப இந்த ரெஸ்ட் அப்படின்றது இல்லாட்டி என்ன ஆகும்னா, மூளை வந்து அதோட ஒரு பக்கம் அதை லோடு பண்ணிக்கிட்டே இருப்பேன். இப்ப நான் உங்க பாக்குறேன், நீங்க என்ன பாக்குறீங்க, பேசுறோம், இது எல்லாமே அதை லோடு பண்ணிட்டே இருக்கும். இது மூளையில இருக்கிற ஒரு ஒரு அணுவும் கழிவுகள் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் நம்ம மூளை ஒரு ஒரு ஃபுல் லோடு ஆயிடுச்சுன்னா, மூளை வந்து இப்போ ஃபுல்லா குப்பை தொட்டி இருக்கிற ஒரு குப்பை எல்லாம் செதறி கிடக்கிற ஒரு அரங்கம் மாதிரி ஆயிடும். இப்போ இது யாரோ ஒருத்தர் போய் கிளீன் பண்ணணும். யார் கிளீன் பண்றதுன்னா, நம்ம ரெஸ்ட் கொடுத்தா மட்டும்தான் அந்த மூளை கிளீன் ஆகும். நீங்க ரெஸ்ட் கொடுக்காட்டி என்ன ஆகும், மூளை கிளீனே ஆகாது. அதனால என்ன ஆகும், உங்களால கான்சென்ட்ரேஷனே பண்ண முடியாது. நீங்க பார்த்திருப்பீங்க, காலையில ரொம்ப ஒரு முக்கியமான வேலை செஞ்சிருந்தோம்னா ஒரு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சுப்பா அப்படின்னு பிசிக்கலா டயர்ட் ஆயிருக்க மாட்டோம். முக்கியமா அரசு அலுவலகத்துல இருக்கிற எல்லாரும் ஆபீஸ்லயே உட்கார்ந்துருப்போம் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும். பெரிய உடல் அசதி ஏற்படலைனாலும் மனசோர்வு ஏற்பட்டுரும். இதற்கு முக்கியமான காரணம் அந்த ஓய்வு, மூளைக்கான ஓய்வு இல்லாதது. ஸோ இந்த ஓய்வு எவ்வளவு முக்கியம் அப்படின்றது வந்து அந்த புத்தகத்துல ரொம்ப அற்புதமா சொல்லியிருந்தாங்க. இந்த உலகத்துல இது வரைக்கும் பெரிய பெரிய விஞ்ஞான வளர்ச்சியில ஈடுபட்டவங்களோ, அறிவாளர்களோ, எழுத்தாளர்களோ, ஐயா ஐயாக்களோ இங்க இருக்காங்க, பெரிய எழுத்தாளர்கள் பேச்சாளர்கள் இருக்காங்க. ஒரு நாளைக்கு அவங்களால கான்சென்ட்ரேஷன் பண்ணி இன்னைக்கு எவ்வளவு நேரம் நீங்க ரொம்ப நல்லதா செலவிட்டீங்க அப்படின்னு கேட்டா நாலு மணி நேரம் இருந்து அஞ்சு மணி நேரம் தான் ஒருத்தர் வந்து ரொம்ப ப்ரொடக்டிவ் அப்படின்ற இதை பண்ணவே முடியும்னு ஆராய்ச்சி சொல்லுது. ஸோ நாலு மணி நேரத்துக்கு மேல போக போக உங்களுடைய செயல்திறன் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த புரிதல் இருந்துருச்சுன்னா நம்ம மூளைக்கு அந்த தேவையான ஒரு குட்டி ரெஸ்ட் கொடுக்கும் பட்சத்துல மூளை நார்மலா இருக்கிற செயல்பாடை விட கொஞ்சம் அதிக செயல்பாடை கொடுக்கும் அப்படின்ற ஒரு புத்தகம். ஏன்னா நம்ம அந்த புக்கே என்ன கவர்ந்து இழுத்ததுன்னா மற்ற எல்லா புக்குமே ஓடுங்க, உங்களால் முடியும், உன்னால் முடியும், ஓடுற ராஜா, ஓடு ஓடு ஓடுன்னு ஓடிட்டே சொல்லிட்டு இருக்கிற உலகத்துல இல்ல ஓடலைன்னா உங்களை இன்னொருத்தர் ஓவர்டேக் பண்ணிட்டு போயிருவாங்க. ஏன்னா இப்ப இருக்கிற நம்ம பிள்ளைங்களுக்கும் அதான் சொல்லி கொடுக்குறோம். இப்ப எல்லா மோட்டிவேஷன் ஸ்பீச்சஸ் எல்லாமே என்ன நடக்குது, காம்படிஷன் அதிகமாயிருச்சு, ஓடுங்க, முன்னாடி ஓடுங்க, ஓடிட்டே இருக்கணும், விடாமுயற்சி. பட் ஆனா விடாமுயற்சி தேவை, ஆனா போதிய ஓய்வு இல்லாம எடுக்கிற விடாமுயற்சி பயன் தராது. ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் நாங்க ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கோன்றதை விட அந்த செஞ்சதுல எத்தனை மணி நேரம் கான்சென்ட்ரேட்டடா செஞ்சோன்றது முக்கியம். ஸோ அந்த நம்ம மனசு சோர்வு ஏற்படும் போது நமக்கே ஒரு சிக்னல் வரும், மனசு சொல்லும் ஒன்றும் கவனிக்க முடியல அப்படின்னா ஒரு அரை மணி நேரமாவது பிரேக் எடுத்தீங்கன்னா தான் அதை கண்டினியூ பண்ண முடியும். ஸோ அந்த கருத்து வந்து ரொம்ப வித்தியாசமாகவும் சமூக பொது ஓட்டத்துக்கு பொது நீரோட்டத்துக்கு எதிரான கருத்தாகவும் இருந்தது. ஆனால் அது ரொம்ப முக்கியமான கருத்தாகவும் பர்சனலாக நம்மளே ஃபீல் பண்ணியிருப்போம். ஸோ அது உங்களுக்கும் ஒரு சரி தெரிய வைப்போம் அப்படின்றதுக்காக அது இன்னைக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். ரொம்ப நன்றி. ரொம்ப கவனிச்சு கேட்ட ஆடியன்ஸ்க்கு நன்றி. ஏன்னா ஒரு புத்தகத்தோட புத்தகம் இல்லை, எந்த கருத்துக்குமே ஒரு பயன் என்னன்னா அது எத்தனை பேர்கிட்ட போய் சேருது, அதால யாருக்காவது எங்கேயாவது ஒரு இடத்துல பயன் ஏற்படுதான்றது மட்டும்தான். நம்ம இத்தனை புத்தகங்கள் இங்க வச்சிருக்கோம், இத்தனை புத்தகம் புத்தகம் இருக்கிறதுனாலே ஒரு சமூகம் தூய்மை அடைஞ்சிருமா? அடையாது. அந்த புத்தகம் ஒருத்தர் மட்டும் புத்தகம் படிச்சு ஒரு ஆன்றோர் மட்டும் ஒரு இடத்துல இருக்காரு அப்படின்னும் போது அந்த சமூகம் தூய்மை அடைஞ்சிருமா? இருக்காது. புத்தகம் முதல்ல எல்லாத்துக்கும் படிக்கவும் வாய்ப்பு கிடைச்சிருமா? அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறிதான். நம்ம மாவட்டத்துல எத்தனை மக்கள் இருக்கோம், அதுல எத்தனை பேருக்கு ஒரு புத்தக கண்காட்சிக்கு வரக்கூடிய சுதந்திரம் இருக்கு, அதுவே ஒரு கேள்விக்குறிதான் நமக்கு. இப்ப நம்ம எல்லாத்துக்குமே நேரம் நேரமே ஒரு சுதந்திரம் தான். டைம் ஃப்ரீடம் அப்படின்ற ஒரு இது இருக்கு. எல்லாத்துக்கும் நேரத்தை ஒதுக்குறதுக்கே சுதந்திரம் இல்லை இங்க. ஒரு நாளைக்கு ஒரு நாலு மணி நேரம் பிடிச்ச காரியத்துக்கு வந்து உட்கார்றதுக்கான சுதந்திரம் இங்க எல்லாத்துக்கும் கிடைச்சிராது. அந்த சுதந்திரம் இருக்கிற இங்க இருக்கிற எல்லாருமே ஒரு விதத்துல பாக்கியப்பட்டவங்க தான். இந்த சுதந்திரத்துல ஒரு க ஒரு ஒரு பேச்சோ ஒரு இதெல்லாம் கேட்கக்கூடிய சுதந்திரம் நமக்கு இருக்கு. அதுல பல பேருக்கு அந்த சுதந்திரமும் இல்லை. இந்த சுதந்திரத்தை பயன்படுத்தி நம்மளால நம்மளை சுத்தி இருக்கிற நாலு பேருக்கு ஒரு சில கருத்தை கொண்டு போனோம்னா அதுதான் நீங்க படிக்கிற புத்தகத்துக்கு செய்யற கைமாறு. ஏன்னா சமூகம் எல்லாத்துக்கும் சமமான வாய்ப்பு கொடுக்கல. இப்ப நம்ம வீட்டுல வேலை செய்யக்கூடியவர்களோ எல்லாத்துக்குமே இங்க வந்து இங்க இப்ப இருக்கிறதுக்கான வாய்ப்பு சமூகம் கொடுக்கல. அவங்களுக்கு அப்ப புத்தகம் படிக்கலைன்னா அவங்க அவங்களுடைய மேன்மை எப்படி அடையும்?
இந்த சமூகத்துல வாய்ப்பு கிடைச்சவங்க அந்த வாய்ப்பை அடுத்த வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு புரியிற மொழியில கொண்டு போய் சேர்த்துறதும் ஒரு சமூக பணி தான். அந்த விஷயத்துல இந்த புத்தக கண்காட்சி பல பேருக்கு புத்தகம் படிக்காதவங்களுக்கும் அந்த புத்தகத்துல இருக்கிற கருத்தை கொண்டு போய் சேர்த்துறதுல பெரிய தொண்டை ஆற்றிட்டு இருக்கு. மாவட்ட நிர்வாகத்துக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் இந்த மாதிரி புத்தக கண்காட்சிகளை, புத்தக கலை விழாக்களை ஆர்கனைஸ் பண்ணி ஒரு சமூகம் எவ்வளவு தேர்ந்த சமூகம் என்பது அங்கே எவ்வளவு படித்தவர்கள், விஸ்டம்னு சொல்லுவாங்க. லிட்ரேட்டுக்கும் எஜுகேட்டடுக்கும் விஸ்டம்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. லிட்ரேட் எழுத படிக்க தெரிஞ்சவங்க எல்லாருமே ஒரு விஷயத்த படிக்க முடியும். எஜுகேட்டட் படிச்சு அதை உணரக்கூடியவங்க, உணர்ந்து அதை படி செயல்படக்கூடியவங்க வைஸ், விஸ்டம். ஸோ இப்போ நம்ம எல்லாருமே எஜுகேட்டட் ஸ்டேஜுக்கு வந்துகிட்டு இருக்கோம். லிட்ரேட் எல்லாரும் ஆயிட்டோம். கன்னியாகுமரி வந்து தமிழகத்திலேயே இந்தியாவிலேயே அதிக லிட்ரேட் சொசைட்டி. ஆங்கிலம் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சவங்க எல்லாமே லிட்ரேட். அடுத்த செகண்ட் ஸ்டேஜ் வந்து எஜுகேஷன், அதை படிச்சு புரிஞ்சுக்கிற திறமை, அந்த ஸ்டேஜுக்கு எல்லாருமே வந்துகிட்டு இருக்கோம். மூணாவது ஸ்டேஜான விஸ்டம், வைஸ், அந்த ஸ்டேஜுக்கு என்னைக்கு ஒரு சமூகம் போகுதோ அன்னைக்கு அந்த சமூகம் மேன்மை அடையும். தமிழ் சமூகம் அந்த இதை பல நாட்களாகவே பல ஆன்றோர்களை உருவாக்கிய வைஸ் மக்கள் இருக்கிற சமூகமா இருக்கு. அதை தொடரணும்னா புத்தகம் வாசிப்பு தொடர்ந்து இருக்கணும். இந்த மாதிரி கருத்து கேட்பவர்கள், கருத்து சொல்பவர்களை கூடுகின்ற இந்த மாதிரி வாய்ப்புகளை அரசு தொடர்ந்து ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கிறத அதை நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஸோ இது தொடரணும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அனைவருக்கும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.